Hello Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷமா இருக்கு. sarigamapa போகிற செலெக்ஷன் போய்கொண்டிருக்கு. குறிப்பாக ரெண்டு பேர் தற்சமயம் இலங்கையில் இருந்தும் இலங்கையை அடிப்படையாக கொண்டும் ரெண்டு பேர் வந்து செலக்ட் ஆகியிருக்கிறாங்க. அதில் அம்பாறை மாவட்டத்தை சேர்ந்த சபீசன் உண்மையாகவே வந்து அவருடைய செலெக்ஷனுக்கு போயிருந்த வேலை வந்து எல்லாரையும் கண்கலங்க வைத்த மாதிரி இருந்தது. அவர் பாட்டு பாடினா பிறகு செலெக்ஷனுக்கு பிறகு வந்து அவர்கிட்ட நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, உங்கள் சம்மந்தமாக என்ன நீங்கள் சொல்ல போறீங்கன்னு சொல்லும்போது அவர் சொன்ன வசனம் வந்து எல்லாரையும் கண்கலங்க வைத்ததாக இருந்தது. அதுலேயும் வந்து கான்ட்ரவர்சி இருக்கும். அதே மாதிரியே அண்மையில் ஒருத்தர் போட்டிருந்தார், சபீசன் எல்லாம் நீங்கள் அனுதாபத்துக்காகவும் இல்லாட்டி உங்களுக்கு புகழ் கிடைக்கணுன்றதுக்காக தான் இப்படி செய்கிறீங்களோ, சில விஷயங்கள் வந்து நீங்கள் மாற்றிக்கொள்ளணும், ஈழம் ஈழம் நான் ஜெயிக்கல ஜெயிக்கல அங்கே போய் தான் ஜெயிச்சேனான்ற மாதிரி இருக்குன்னு சொன்னால், அதுலேயும் முக்கியமாக சொல்லியிருந்தேன், 40 வயசுக்காரன் 29 வயசுமா ஜெயிக்கலைன்ற வர நீ 29 வருஷமா ஜெயிக்கலைன்னு சொன்னால் இது முட்டாளாக்குற மாதிரி இருக்கின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை நான் முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஜெயிக்கிறன்ற வேற, லட்சியத்தோட இருக்கிறவனுக்கு ஒரு காலம் ஒன்று தேவைப்படும் கண்டிப்பாக. ஏன் மின்குமிழை கண்டுபிடிப்பது கூட 999வது முயற்சி, அதாவது 1000வது தடவை மட்டும் அவர் முயற்சி செஞ்சவர் என்று சொல்லி கொண்டிருந்தாங்க. அப்ப ஒருத்தன் வந்து வெற்றி அடையணும் என்று சொல்லிக்க ரோட்ல போறதோ வேலைக்கு போறதோ இல்லாட்டி ஏதாச்சும் வேலை செய்யணுமன்றதுக்காக ஒரு வேலை செய்கிறதா இல்லாட்டி ஒருத்த காசு தேவைன்றதுக்காக ஏதாச்சும் செய்கிறதான்றது முக்கியம் இல்லை. நாங்கள் எங்களுக்கு பிடிச்சதை நாங்கள் நினைச்சதை செஞ்சால் தான் அது எங்களுக்கு வெற்றி. நான் ஒரு ஃபோட்டோகிராஃபர், ஏதோ என்னால் ஏழுமான அளவு நான் சம்பாதிச்சு கொண்டிருக்கேன். 1 லட்சம் வந்தாலும் எனக்கு அதில் சந்தோஷம்தான், 50,000 வந்தாலும் சந்தோஷம்தான், ஒரு 10 லட்சம் இன்கம் வந்தாலும் சந்தோஷம்தான் எனக்கு. ஆனால் இன்கம் அதிகமாக வரும்போதும் நான் சந்தோஷமாக இருக்கிறேன், இன்கம் குறைவாக வரும்போதும் நான் சந்தோஷமாக இருக்கிறேன். ஏன்டா அந்த வேலை எனக்கு பிடிச்சது, எனக்கு விருப்பம், நான் அதை லவ் பண்ணுறேன், அதால் அதை நான் செய்கிறேன். அதே நேரம் தொடர்ந்து உனக்கு மாதம் 3 லட்சம் சம்பளம் வரும், நீ இந்த கம்பெனியில் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டட் ஆயிரு, உனக்கு நான் தொடர்ந்து 2 லட்சம் தாரேன், 5 லட்சம் தாரேன், நீ வந்து தொடர்ந்து எனக்கு ஒரு டிரைவர் ஆயிரு, இல்லை நீ தொடர்ந்து என் கம்பெனியோட மெயின்டெனன்ஸை பார்த்துக்கொள்ளு என்று சொன்னால் என்னால் காசு வருமே தவிர அதில் ஒரு திருப்தி நான் பிடிச்சி செய்ய மாட்டேன். விளங்கிக் கொள்வோம். ஒருத்தன் முன்னேறத வேற, லட்சியத்துக்காக சண்டை பிடிச்சி நான் லட்சியத்தில் வேற சொல்லி இருக்கிறது வேற. அப்போ அவர் கடைசியாக வந்து அந்த 29 வருஷமாக நான் ஜெயிக்கவே இல்லை என்று சொன்னது வந்து ஒரு சில ஆட்களுக்கு ஒரு கான்ட்ரவர்சியாக இருந்தாலும் அவருடைய மனவேதனைகள்.
சாதிச்சதை இந்த மேடையில் அடைஞ்சிருக்கிறார். போன முறை வந்து ஒருத்தன் அந்த விடாமுயற்சியை பாருங்க. போன முறையும் சபேசன் வந்திருக்கிறான், அந்த மேடைக்கு பாடி இருக்கிறான், செலக்ட் ஆகல. ஆனால் இந்த முறை அவன் ஜெயிச்சிருக்கிறான். அவ்வளோ அந்த ஒரு வருஷமா அவ்வளோ வேதனையும் மனதையும் மனதில் சுமந்து கொண்டால் ஜெயிச்சிருக்கிறான். இதில் அது முக்கியமானது. அம்பாறை மாவட்டத்தில் இருந்து போயிருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து எங்கிற நாட்டில் இருந்து வரையக்க இப்போ எல்லாருக்கும் வந்து அந்த எண்ணம் வராது, நாங்கள் இப்படி போகணும் இப்படி ஜெயிக்கணும்னு சொல்லி எல்லாருக்கும் எண்ணம் வராது. ஏன்னு சொன்னால் எல்லாரும் அதை யோசிக்க மாட்டாங்க. அவங்கள ஏழுமா இருந்தாலும் இது செய்யலாமா, பிழைச்சிருமா, இவ்வளோ தூரம் செலவழிச்சு போகிறோமே, நோண்டி ஆயிருமோ, இல்லாட்டி இவ்வளோ தூரம் செலவழிச்சு டிக்கெட் காசு சும்மா இல்லை, இங்கே நாங்கள் போட்டு வர ட்ராவலிங் அது இதுன்னு சொல்லி முக்கியமாக நாங்கள் வராமல் விட்டுறோமான்னு யோசிக்கிற நேரத்தில் எல்லாத்தையும் தாண்டி அங்கே போகிறதுக்கு ஒரு மன தைரியம் வேணும். விளங்குதா? கில்மிசா, அசானி, இந்திரஜித், விஜய், விஜயலோஜன், இன்றைக்கு சபீசன் அவனை நிற்கிறாங்க. அன்றைக்கு போட்ட விதைகள், அன்றைக்கோ யாரும் ஒருத்தன் முதலாவதாக அந்த மேறி ஏறினது. ஏன் இன்றைக்கு வரைக்கும் இலங்கையிலேருந்து எத்தனை பேர் சாதிக்கிறதுக்கு போயினோம்னு சொன்னால் உண்மையா கில்மிசா அதில் ஒரு முக்கியமான பங்கு என்று சொன்னால் டைட்டில் வின்னராக வந்திருக்கிறாங்க. திறமை ஒரு மோட்டிவேஷனை ஆட்டோமேட்டிக்காக கொண்டு போகும். ஒருத்தன் முன்னுக்கு காலடி எடுத்து வச்சாதான் பின்னுக்கு வரவன் காலடி எடுத்து வைப்பாங்க. ஒருத்தன் ஜெயிச்சுட்டான்னு சொன்னா இன்னும் ஒரு 10 மடங்கு எத்தனை பேர் காலடி எடுத்து வைப்பாங்க, அதே வெற்றி. அப்ப அதை கொஞ்சம் அதை எனக்கு உண்மையாக பர்சனாக பிடிக்கல. நீங்க ஒரு போஸ்ட் ஒன்று போட்டு கொஞ்சம் லைக் வாங்கணுன்றதுக்காக ஒருத்தன் இத்தனை வருஷ கனவையும் கொச்சப்படுத்துற மாதிரி இந்த விஷயங்கள் செய்யக்கூடாது. இதுக்கு அங்கால வந்து இன்னும் ஒரு நபர் பிரசாந்த் அப்படிதான் நினைக்கிறேன். அதாவது அவர் சுவிஸில் இருக்கிறார். இந்த எங்கிற நாட்டில் அந்த பிரச்சனையை தெரியும், ஈழத்தில் அந்த பிரச்சனையை தெரியும். அப்போ அந்த மூட்டம் 10 வருஷத்துக்கு முன்னம் போயிருக்கிறார். இப்போ அவருக்கு அடையாளம் இல்லை, அதான் அவர்கிட்ட கவலை. அவர் இந்த எங்கிற நாட்டுக்கும் திரும்ப வர இயலாது, சுவிஸ்லேயும் அவருக்குரிய அடையாளம் இல்லை, அந்த வழி விளங்காது. சொந்த நாட்டில் இருக்கலாம் போன அருமை வந்து தெரியாது. அது டி ராஜேந்திரன் சொல்லியிருந்தார், மண்ணை காதலிக்கிறது இலங்கை ஆக்களால் மட்டும்தான் முடியும். அது உண்மை. பெண்ணை காதலிக்க யாராலேயும் முடியும், ஆனால் மண்ணை காதலிக்கிறது எங்கிற ஆக்கள் காதலிக்கல. எங்கிற காதல், மோகம், ஆசை, பசி எல்லாமே மண்ணில் தான் இருந்திருக்கு. சீமான் சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து ஒன்றை கட்டி எழுப்புறதுக்கு வந்து எத்தனையோ கற்கள், மரங்கள் எல்லாம் பயன்படுத்த, எங்கிற ஆக்கள் உடல்களை பயன்படுத்தி எத்தனையோ இதெல்லாம் கட்டி எழுப்பி கொண்டிருந்தவங்க தெரியும் உங்களுக்கு. அப்ப அப்படியான நபர் அடையாளம் இழந்து போய் வந்திருக்கிறேன். பிரியங்கா அர்ச்சனா சொல்லியிருந்தாங்க. என்ன என்று சொன்னா, இதுதான் உன்னுடைய அடையாளம், இந்த sarigamapa மேடை தான் அடையாளம், இதுதான் இந்த sarigamapa தான் ஒரு நாடு, இதுதான் உண்ட மண் என்று சொல்லி அவருக்கு ஆறுதல் சொல்லியிருந்தாங்க. அப்ப சில விஷயங்களை விளங்குங்களா? அவர் பாடின பாட்டு உண்மையாவே அருமையாக இருந்தது.
நான் இத்தனை நாள் இந்த sarigamapa இப்போ வீடியோ போகிறேன் அப்படின்னு இது வந்தோன்னே போகிறோம் இருந்தா, ஏன்னா கொஞ்சம் டைம் எடுத்து தான் போகிறேன். என் கண்ணால் அப்டேட்டும் இல்லை. நான் கொஞ்சம் விஷயங்களாக வேலை விஷயங்களாக இருந்தேன். என்றாலும் இந்த பதிவுகளை பார்த்தோன்னா மனவருத்தமாக இருந்தது. இன்றைக்கு ஒருத்தன் சுவிஸில் இருக்கிற ஒருத்தன் ஈழத்தை அடிப்படையாக கொண்டு, ஈழத்தை தான் பிறந்தது ஈழம், தமிழ்நாடு, இலங்கை, தமிழ் மண் என்று சொல்றான்னு சொன்னா அது கான்ட்ரவர்சிக்காகவோ இல்லாட்டி ஒரு அனுதாபத்துக்காக தாண்டி எங்கரையாக்கிற வந்து இங்கே இருக்க சில விஷயங்களை சொல்ல மாட்டாங்க. அவங்க பெருமையா உணர்றாங்க. அதை விளங்கிக் கொள்ளுங்க. நாங்கள் இலங்கையில இருந்தாங்க, நாங்கள் வன்னியில இருந்தாங்க, முல்லைத்தீவுல இருந்தாங்க, நாங்கள் ஈழத்தவர் என்று சொல்றாங்க. அதுக்கு அவங்க பெருமைப்படுறாங்க. அதை தாண்டி இதுல அனுதாபமோ ஃபேமஸோ இருக்கிற மாதிரி இது ஒரு பக்கம் இருக்கலாம், இல்லைன்னு சொல்லல. அதை தாண்டி பெருமையாக உணர்கிறார்கள். நான் ஈழத்தை சேர்ந்தவன் என்று சொல்றதுக்கு பெருமைப்படுகிறாங்க. ஸோ இந்த sarigamapa selection எல்லாம் முடிஞ்சு நல்லபடியாக போய்கொண்டிருக்கு. போக போகத்தான் வந்து இன்னும் சூடு பிடிக்கும். இந்த செலெக்ஷனில் ரெண்டு பேருங்கிற ஆட்கள் செலக்ட் ஆகியிருக்கேன். இன்னும் ஒரு தங்கச்சி ஒரு ஆள் பாடுறா, அவங்களும் இந்திய தொலைக்காட்சியில் பாடுறாங்க. நான் அந்த இது இன்னும் ஃபுல்லாக பார்க்கல. ஸோ எங்கிற ஆட்கள் இங்கே இருக்கிற ஆட்கள் நீங்கள் அவைக்கு ஸ்பான்சர் பண்ண வேண்டாம். நீங்கள் இந்தியாவில் நிற்கிற புகுந்தா ஒரு 5 லட்சம் ரூபா அப்படி 10 லட்சம் ரூபா அப்படின்னு சொல்லி ஸ்பான்சர் பண்ணி அவைகளுக்கு ஒரு உதவி செய்ய வேண்டாம், ஒரு சப்போர்ட்டும் செய்ய வேண்டாம். சில ஆட்கள் வாயை மூடிக்கொண்டு உபத்திரம் பண்ணாமல் இருந்தாலே சரி. இது என் தனிப்பட்ட கருத்து தான், சரியா? யாரையும் மனசையும் புண்படுத்துகிற மாதிரி இல்லை என்றெல்லாம் சொல்ல மாட்டேன். புண்பட்டா புண்பட்டு போடும், ஒன்றும் செய்யலாது. ஏன்னா சில விஷயங்களை யோசிங்க. உங்களோட கருத்தில் இருந்தால் சரியா இருந்தாலும் இன்னும் ஒருத்தன் பாதிக்கப்படுறான், தாக்கப்படுறான், அந்த விஷயங்களை கொஞ்சம் விளங்கிக் கொள்ளுங்க. ஒரு ரெண்டு செலெக்ஷன் போயிருக்கு, அருமையாக நடந்திருக்கு, ஒருவருடைய திறமையும் வெளிவந்தோன்றிருக்கு. ஏன் நாளைக்கு இவர்களில் யாரும் டைட்டில் வென்று ஆகலாம், திறமை இருக்கிறவன் முன்னேறலாம். அதுக்கேற்ற மாதிரி பார்த்து செயற்படுங்க. sarigamapa சம்மந்தமான அப்டேட்டுகள்லாம் இனி அடிக்கடி கொடுப்போம் முடிவு பண்ணியிருக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.